Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி fruits உம் பாலும் வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். டயட்டில் இருக்கிறவங்களுக்குமே சரி, சாப்பிடாத குழந்தைங்களுக்குமே சரி, இந்த மாதிரி செய்து கொடுங்க. வயிறும் ஃபில்லாகும், நல்ல எனர்ஜெட்டிக்காகவும் இருப்பாங்க, விரும்பியும் சாப்பிடுவாங்க. வாங்க இந்த டேஸ்டான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து கஸ்டர்ட் பவுடர் யூஸ் பண்ணி நம்ம செய்கிறோம். நீங்கள் கஸ்டர்ட் பவுடர் வந்து எந்த கஸ்டர்ட் பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா ஃப்ளேவர் எடுத்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் பவுடரை வந்து டைரெக்டாக நீங்கள் பால்லையோ இல்லை எந்த பொருள் கூடயுமே சேர்க்கக்கூடாது. இதை லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்க்கணும். இதை வந்து நம்ம டைரெக்டாக சூடாக இருக்கிற பொருளோடு சேர்த்தோன்னா கரையாதுங்க, கெட்டி கெட்டியாக ஒரு மாதிரி திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் ஃபஸ்ட்டோ தண்ணியோ பாலோ ஊற்றி நீங்கள் கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் இதை நம்ம மித்த ஐட்டத்து கூடலாம் சேர்க்கணும். இதை ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் ஆறு லிட்டர் பால் எடுத்திருக்கேன். பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இது வந்து தண்ணி இல்லாத பாலுங்க, ஃபுல் ஃபேட் மில்க் இருக்குல்ல, அது வந்து சேர்த்துருக்கேன் நான். நீங்கள் ஃபேட் மில்க் எடுத்தால் தான் பால் வந்து நல்லா திக்காக வரும். இதை நம்ம வற்ற விடும்போது இன்னுமே நல்லா திக்காக வரும். நீங்கள் பால் காய்ச்சும் போது தண்ணி சேர்க்காம நல்லா சுண்ட சுண்ட காய்ச்சி எடுத்துக்கணும். அரை லிட்டர் பால் வந்து முந்நூறு எம்எல் இரநூத்தம்பது எம்எல் வர வரைக்கும் நீங்கள் நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பால் எடுக்கிற அளவை விட பாதி அளவாக வந்திருக்கணும் பால். இப்போ பாருங்கள், பால் நல்லா பொங்கி ஏடெல்லாம் நல்லா பிரிஞ்சு திக்காகி வந்திருக்கு. இப்போ இது கூட நம்ம கரைச்சி வச்ச கஸ்டர்ட் மிக்ஸ் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது லைட்டாக கலரி விட்டு சேருங்க. ஏன்னா இது அடியில் ஒட்டி ஒட்டி நிற்கும். அதனால் நல்லா கலரி விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பாலோட சேருங்க. இது சேர்த்ததுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலரி விட்டுடுங்க. இது கலர கலர இன்னுமே கொஞ்சம் திக்காக ஆரம்பிக்குங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதோட ஃப்ளேவருமே ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து நார்மலாக பால் பிடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி அரை ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணி கொடுத்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதோட வாசனைக்காகவும் அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டுக்காகவுமே பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து லைட் பேர்ல் எல்லோவாக இருக்கும். கலருமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம கஸ்டர்ட் பவுடர் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா பாலோட நல்லா மிக்ஸ் ஆகி பால் நல்லாவே திரண்டு வந்திருக்கு. ஏடெல்லாம் நல்லா திரி திரியாக வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது இன்னுமே கொஞ்சம் வற்ற விட்டு எடுக்கலாம். எனக்கு வந்து இந்த அளவு போதுமானது. இது இன்னும் வற்ற விட்டு நல்லா ஃப்ரீசரில் வச்சு எடுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் லிக்விடாக தான் செய்கிறேன், அதனால் இந்த அளவுக்கே வற்ற விட்டு எடுத்திருக்கேன். இப்போ பால் நல்லா பொங்கிருச்சு. இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி இது கூட கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சு ஏலக்காவை நல்லா பொடி பண்ணி அதை இது கூட சேர்த்துக்கிறேன் நான். இது கூட ஸ்வீட்டுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரை வந்து அவங்கவுங்க ஸ்வீட் டேஸ்ட்டை பொறுத்து அளவு மாறுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இது வந்து நார்மல் ஸ்வீட் அளவு தான் இருக்கும். இதையும் சேர்த்துட்டு பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த ஹீட்லேயே சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சி வரட்டும். உங்களுக்கு சர்க்கரை கரையில அப்படின்னா நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கலருனிங்கனாலே சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துடும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததுக்கப்புறமா இதை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு கூல் டவுன் பண்ணிடலாம்.
இது கூட கொஞ்சமாக நல்லா ஜில்லுன்னு சாப்பிட்டோன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஐஸ் க்யூப்ஸ் இருந்தாலும் கூட நம்ம சர்வ் பண்ணும்போது மிக்ஸ் பண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு தேவையான fruits எல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இதுக்கு வந்து வாழைப்பழம் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் வந்து ஒரு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்லா பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். நீங்கள் வாழைப்பழத்தை மசிச்சு கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்ட்ராபெரி வந்து எங்கள் வீட்டில் இருந்ததுனால ஸ்ட்ராபெரி சேர்த்துருக்கேன். ஆப்பிள் வந்து ஒரு அரை பழத்தை அப்படியே சேர்த்துருக்கேன். நல்லா குட்டி குட்டி பீஸாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். மாதுளை பழம் இது கூட முந்திரியும் பாதாமும் க்ரஷ் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துருக்கேன். இது கூட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற பாலை சேர்த்துடலாம். அதாவது கஸ்டர்ட் மில்க் இருக்குல்ல, அதை நம்ம சேர்த்துடலாம். இது கூட நீங்கள் வேணும்னா ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். இது கூட மாம்பழம் இருந்ததுன்னா மாம்பழம் சேர்த்துக்கலாம். fruits உம் நட்ஸும் உங்களோட ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் உங்களுக்கு என்னென்ன fruits பிடிக்குமோ அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். சிட்ரிக் ஃப்ரூட் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம பால் ஐட்டம் சேர்த்துருக்கிறதுனால அதை சேர்த்தோன்னா தெரிஞ்சு போயிடும். நீங்கள் உடனே சாப்பிட்றதா இருந்ததுன்னா நீங்கள் ஆற வச்சுட்டு சிட்ரிக் ஃப்ரூட், அதாவது ஆரஞ்சு பழம் அந்த மாதிரி பழம்லாம் சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஆப்பிள், மாதுளம்பழம், வாழைப்பழம் இந்த மாதிரி பழம் சேர்த்திங்கனாலே ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இது கூட நட்ஸு நல்லா அரைச்சி ஊற்றி சேர்த்தோன்னா அதுவும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு கூட எடுத்துக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு. பசங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுத்து விட்றதுக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்கூல்லேருந்து டயர்டாக வர பசங்களுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஃப்ரூட் மிக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. அதுவும் இந்த சம்மருக்கு கொஞ்சம் ஜில்லுன்னு கொடுத்தீங்கன்னா இன்னுமே ரெண்டு பவுல் சேர்த்து சாப்பிடுவாங்க. இந்த டேஸ்டான கஸ்டர்ட் ஃப்ரூட் மிக்ஸை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.